பிரான்சில் நேற்று அதிகாலையில் இடம்பெற்ற திருமண நிகழ்வில் இரண்டு பேர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டனர். எண்பத்து நான்காவது பிராந்தியமான வோகுனூஸ் பகுதியில் திருமண விருந்தில் முகமூடி அணிந்த ஒரு குழு துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் இரண்டு பேர் கொல்லப்பட்டதுடன் மூன்று பேர் காயமடைந்தனர். கொல்லப்பட்டவர்களில் இருபத்தேழு வயது மணமகனும் உள்ளடங்குவதாக தெரியவந்துள்ளது. அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் திருமணமான தம்பதி திருமணம் நடைபெற்ற விருந்திலிருந்து வெளியேறிக் கொண்டிருந்த போது இந்த சம்பவம் இடம்பெற்றது. மணமகனும் மணமகளும் வெளியேறும் போது ஒரு வாகனத்தில் வந்த முகமூடி அணிந்து மற்றும் ஆயுதம் ஏந்திய கும்பல் துப்பாக்கிச் சூடு நடாத்தியுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் மணமகள் சுட்டுக் கொல்லப்பட்டார். தாக்குதல் நடத்தியவர்களில் ஒருவரும் உயிரிழந்துள்ளார். தாக்குதல் நடத்தியவர்களை குறிவைத்து மணமகள் மற்றும் மணமகளின் உறவினர்களால் பதிலுக்கு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் கும்பலின் உறுப்பினர் கொலை செய்யப்பட்டார். படுகாயமடைந்த மூவரில் பதிமூன்று வயது சிறுவனும் அடங்குவதாக தெரிய வந்துள்ளது. அத்துடன் இருபத்தைந்து வயதுடைய கணவர் பலத்த காயமடைந்தார். இந்த ஜோடி மார்ச் மாதமே திருமணத்திற்கான விழா அறையை முன்பதிவு செய்திருந்ததாக மேயர் குறிப்பிட்டார். ஆயிரம் பேர் மட்டுமே வசிக்கும் ஒரு சிறிய கிராமத்தில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றதாகவும் சம்பவத்திற்கான உறுதியான காரணம் இன்னமும் தெரியவில்லை என போலீசார் கூறினர். எனினும் போதைப்பொருள் கடத்தலின் பின்னணியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.